இறையேசுவின் நாமத்தினாலும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளுக்கான தலைப்பு ஒப்புரவாகுதலின் காலம். ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியேன் வாயின் வார்த்தைகளும் உமது அடியார்களின் இருதயத்தின் தியானம் என்றும் உம் சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. ஆமென். ஒப்புரவாகுதலின் காலம். இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரம் யோவான் எழுதிய சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 துவங்கி 11 முடிய. யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 துவங்கி 11 முடிய. இதில் பார்க்கின்ற பொழுது நாம் அனைவரும் அறிந்தது கானாவூர் திருமணம். கடவுள் எவ்விதமான ஒரு அற்புதத்தை முதன்முறையாக நிவர்த்தி காட்டுகின்றார் என்பதை நாம் பார்த்திருப்போம், நம்முடைய வாழ்வால் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கானாவூர் திருமணத்தை வந்து கடவுள் என்ன பண்றாருன்னா, ஒண்ணுமே இல்லாத இடத்துல வந்து திராட்சை ரசம் குறைவுபட்ட நேரத்தில் வந்து அவர் என்ன பண்றாரு, தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றி அங்கு தன்னுடைய முதல் அற்புதத்தை வந்து நிறைவேற்றுகின்றார். இவ்விதமான சூழலை நாம் ஒரு 3 சிறு தலைப்பின் கீழ் நாம் சிந்திப்போம். இந்த ஒப்புரவாகுதலின் காலத்தில் இதை ஒரு 3 சிறு தலைப்பின் கீழ் சிந்திப்போம் என்று சிந்திக்கப்படுகிறோம். முதலாவது இந்த திருமண நிகழ்வு. திருமண நிகழ்வுக்கு என்ன பண்றாங்கன்னா, இயேசுவையும் மரியாளையும் வந்து அழைக்கிறார்கள். அதன் காரணமாக இவர்கள் அந்த திருமணத்துக்கு செல்கின்றார்கள். செல்கின்ற போது அங்கு நடக்கின்ற ஒரு நிகழ்வினை வந்து இங்கு நாம் ஒரு 3 சிறு தலைப்பிலும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாகவே திருமணம்னா நம்மளுடைய வாழ்வை வந்து மிகவும் பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் சரி, நம்முடைய வாழ்விலும் திருமணங்கள் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தையும் எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தும் சந்தோஷம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். நாங்க அது மாதிரி சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருனோம். வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னா அப்புறம் வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும், ஒரு மேரேஜ் பண்றது வந்து அவ்வளோ கஷ்டம். அப்படின்னா பண்ண எல்லாரையும் வந்து நம்ம அனுசரிச்சு திருமணத்துக்கு நம்ம உறவுகள் எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணணும், நம்ம அவங்களெல்லாம் வந்து நம்ம கௌரவிச்சு நம்ம பண்ணணும். அப்போ வந்து இந்த திருமணத்துல வந்துட்டு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அவர்களை கௌரவிக்கும் விதம் என்னன்னா, யாராவது நம்ம ஒரு திருமணத்துக்கு யாராவது வர்றாங்கன்னா அவங்க வந்து போயிட்டு வெளியில பேசும்போது என்ன பண்ணணும்னா, பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து அவங்க சொல்ற வார்த்தை வந்து, அவங்க வீட்டுக்கு போனப்பா அவங்க வந்து ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க பாரு, நல்லா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு உணவு பரிமாறி இருந்தாங்க, நல்ல ஒரு விருந்தோம்பல் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பெருமையா பேசுவாங்க. அப்போ அதுதான் நம்மளுடைய கௌரவம். அந்த திருமணத்தை வந்து நடத்தும் போது என்ன பண்ணுவோம், யாரும் வந்துட்டு வயிறஞ்சி போனோம், நல்லா ஃபுல்லா சாப்பிட்டுட்டு போனோம்ன்ற ஒரு எண்ணத்துல வந்து பண்ணாங்க. நம்மளுடைய மூதாதைகள் செய்து அப்படியே தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அவ்விதமாக என்ன பண்றாங்கன்னா, இதே வந்து ஒரு மாறுதலா மாறி போச்சுன்னு வச்சுங்க. இது வந்து உணவு கொடுக்கணும், உணவு வந்து பத்த அது மாதிரி சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் வரும் தெரிஞ்சு முன்னாடியே எங்களுக்கு உணவு செய்யலையேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், அது விதமான சண்டை, சலசலப்பு, மனக்கசப்பு, அதாவது உறவு முறிதல், அது விதமாக வந்துன்னா மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த உணவினுடைய ரோல் வந்துட்டு முக்கியமான பிளே பண்ணுது எங்கன்னா திருமணத்துல. ஸோ இவ்விதமான ஒரு சூழல் நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற போது இதே ஒரு சூழ்நிலை தான் வந்து யூதர்களுடைய அந்த காலத்துல வந்து இருந்திருக்கு என்று சிந்திக்க இருக்குமோ என்று நம்ம யோசித்து பார்க்க முடியாது இருக்குது. ஏன்னா இங்க பார்க்கின்ற போது மரியாளும் கடவுளும் திருமணத்தில் போயிருக்காங்க. அப்ப என்ன பண்றாருன்னா, அங்க ஒரு விதமான சலசலப்பு, இவங்க இங்க நின்று பேசிட்டு இருக்காங்க, ஒரு பின்னாடி ஒரு விதமான சலசலப்பு வருது. என்னன்னு பார்த்தா அங்க அந்த திராட்சை ரசம் பண்ணுகின்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு விதமான ஏதோ வந்து தயங்கி தயங்கி ஏதோ வந்து அவங்களுக்குள்ள ஒரு முணுமுணுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த மரியாள் ஓடி சென்று என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திராட்சை ரசம் வந்து குறைவுபட்டிருக்கு, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க திருமணத்துக்கு, ஆனா இவ்வளவு பேர் வந்து எங்களால் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, திராட்சை ரசம் வந்து ரொம்ப குறைவுபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. சொல்கின்ற பொழுது மரியாள் என்ன பண்றாங்கன்னா, அந்த கான்வர்சேஷன் அவங்க சொல்கின்ற பொழுது அது வந்து நம்ம தன்னுடைய மகனிடம் வந்து இயேசு கிறிஸ்துவினிடம் சொல்றாங்க. சொல்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரோ, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்றார். அதாவது என்னுடைய வேலை வந்து இன்னும் வரல அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்றார். இதுதான் வந்து ஒரு மூலப்பொருளை எடுத்துக்கணும். ஒப்புரவாதலின் காலம், அவருடைய வேலை இன்னும் வரவில்லை என்கிறார். ஆகவே இதை நாம் என்ன பண்ண ஒரு 3 சிறு தலைப்புகளை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் போகிறோம். முதலாவது ஒப்புரவாகுதல் காத்திருக்க செய்யும். இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரம் யோவான் 2ஆம் அதிகாரம் 4-5. யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 4-5 படிக்கின்ற போது இந்த நிகழ்வுல பார்க்கின்ற போது என்ன பண்றாருன்னா, தாங்கள் ஒரு திருமணத்துக்கு வந்து வருகின்ற போது சலசலப்பு ஏற்படுது. மரியாள் பார்க்குறாங்க, என்ன பண்ணாங்க, பரிதவிக்கிறாங்க, ஐயோ எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னா அங்கே இருக்கிற ஊழியர்கள் வந்து அந்த ரசத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. போயிட்டு என்ன மரியாள் போயிட்டு அங்கே வந்து விசாரிக்கிறாங்க, எப்பா என்ன ஆச்சு, என்ன மாதிரி ஏன் இவ்வளோ கஷ்டம் அறிவறியாக இருக்கீங்க, என்ன பிரச்சனை, எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நீங்கள் மட்டும் எவ்வளோ துக்கமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கின்ற போது என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, திராட்சை ரசம் வந்து குறைவுபட்டிருக்கு, எங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ இது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இப்படி நம்ம விட்டுட்டோம்னா பெரிய பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதை போயிட்டு என்ன பண்ணால் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் போய் சொல்கிறாங்க. சொல்கின்ற பொழுது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கின்றாங்க. இந்த சூழல் வந்து என்ன பண்ண இயேசு கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்கின்ற போது கடவுள் சொல்கிற வார்த்தை வந்து, என் வேலை இன்னும் வரவில்லை, என்னுடைய நேரம் இன்னும் வரலம்மா, நீங்கள் ஏம்மா நான் வந்து என்னுடைய நேரம் இன்னும் வரல. ஸோ அப்போ கடவுள் வந்து ஏதோ வந்து எதிர்பார்த்து அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய வாழ்வில் கூட நாம் வந்து காத்து கொண்டிருக்கிறோம், கடவுள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை. விசாரிப்புக்காரர் ஒருத்தர் சொல்லுவார். இந்த பந்தி விசாரிப்புக்காரர் என்ன சொல்லுவார்னா, இது மாதிரி இதுக்கு எப்பவுமே வந்துட்டு திராட்சை ரசம் வந்துட்டு முன்னாடி நல்ல ரசம் கொடுப்பாங்க, கடைசியாக போக போக தான் டேஸ்ட் கம்மியாயிட்டே போகும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். அதை நம்ம பிறகு படிப்போம். அப்போ இதில் என்ன பண்ண போறாருன்னா, கடவுள் என்ன பண்றாருன்னா, அப்போ இது ஒரு விதமான பிரிவினை வைத்திருக்கிறாங்க. அப்போ வந்து யாரெல்லாம் வந்து செல்வந்தர்களோ அவர்கள் வந்து முன் முன் சாப்பிட்டுட்டு போறாங்க, யாரெல்லாம் ஒண்ணுமில்லாதவர்களோ தரித்திரர்களோ அவர்கள் வந்து பின்னாடி சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ அவருடைய வேலை இன்னும் வரவில்லைன்னா அப்போ அவர்களுக்கான நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, இங்கு பார்க்கின்ற போது கடவுளுடைய காத்திருப்பு எப்படிப்பட்டத காத்திருப்பாக இருக்கிறதுன்னு பார்த்தா, அனைவரையும் ஒப்புரவாக்கணும், யாரும் வந்து பிரிந்து போட எல்லாரையும் வந்து ஒன்றிணைத்து அவர்கள் மூலமாக வந்து நம்ம அவர் சுவிசேஷத்தை நிறைவேற்ற அவர் முதல் முதல் செய்கிற அற்புதத்தை வந்து அவங்க நிறைவேற்றுகின்ற பொழுது அதுல வந்து ஒரு லெசனை சொல்றாரு, ஒப்புரவாக்கும்படி அவர் அழைக்கப்படுகிறார். அப்போ இப்படியான சூழல் வந்து அன்றும் இருந்திருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, கடவுள் ஏதோ ஒரு நேரத்திற்காக காத்திருக்கிறார். ஏதோ ஒரு நேரம், ஏதோ ஒரு ரீசன் அவர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டார், இந்த ரீசனுக்காக காத்திருக்கிறார். அது எடுத்த உடனே கிடச்சிச்சுன்னா அதனுடைய எஃபெக்ட் தெரியாது, அதனுடைய வீரியம் கிடையாது. அதான் என்ன பண்றாருன்னா, அதை வந்து என்ன பண்றாருன்னா காத்திருக்க வைத்து அது மூலமாக வந்து அவர்கள் அதை வந்து ருசி பார்க்கும்படியாக கிருபை அளிக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் கூட எவ்வித இடுக்கண்களிலும் எந்த விதமான கஷ்டத்தில் இருந்தால் அந்த ஊழியக்காரர்களை போல என்ன பண்ணோம், கஷ்டப்பட்டு ஹரிபரியா என்ன பண்றதே தெரியாம ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து கடன் வாங்கிட்டு இருப்போம், அடைக்க முடியலையே என்ற ஒரு விதமான கடக்கம். அப்புறம் ஏதோ நம்மளுடைய பிள்ளைகளுடைய மேற்படிப்புக்காக வந்து நம்மளை படிப்பதற்காக நம்ம வந்து பிள்ளைகளுடைய மேற்படிப்புக்கான பணங்கள் வருவதில் ஒரு தடைகளாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் எதிர்கொண்டு ஏதோ ஒரு நோக்கத்தில் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக நாம் சில முயற்சிகள் எடுப்போம், அது வந்து நிறைவேறாமல் போகலாம். அதில் வந்து நமக்கு வந்து ஒரு விதமான சலசலப்பு ஏற்படலாம். விதமாக எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். கடவுள் இந்த நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார். காரணம் அப்போ என்ன பண்ண அந்த நேரத்தில் வந்து நம்ம கடவுளை வந்து ஐயோ நமக்கு இது மாதிரி வந்துடுச்சே சொல்லி இல்லாமல் கடவுளை நம்ம நோக்கி ஜெபிக்கின்ற போது கடவுள் அவருடைய நேரம் வந்து அப்போதான் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்போ அவருடைய நேரம். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் கூட எவ்வித இடுக்கண்களிலும் எவ்வித சோதனை எவ்வித திகில் நிறைந்த வாழ்விலும், ரொம்ப பயமா இருக்கும், என்ன பண்றதே தெரியலையே சொல்லி திகில் நிறைந்த வாழ்விலும் கொண்டது நம்ம துவண்டு விடாம ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்துடாம என்ன பண்ணணும், கடவுளின் நேரத்திற்காக அவரின் அதிசயத்திற்கும் அற்புதத்திற்கும் காத்திருக்கின்ற பொழுது ஊழியர்களைப் போல, யாரு இந்த திராட்சரசம் வந்துட்டு செய்யற ப்ரிப்பேர் பண்றாங்கல்ல, அந்த ஊழியர்களைப் போல பயந்து போயிட்டு ஐயோ நம்ம எல்லாம் கால்குலேட் பண்ணி கரெக்டாக தானே போட்டோம், பத்தாம போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுகின்ற போது அங்கே என்ன பண்றாருன்னா அவருடைய விசுவாசம் வந்து நான் எப்படியோ நடக்கிற ஒரு சூழல தான் வந்து அங்கே வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, மரியாள் சொல்றாங்க, அதை பேஸ் பண்ணி அவருடைய வார்த்தைக்கு வந்து இணங்கி நிற்கிறாங்க. அப்ப என்ன பண்ண பயந்துருக்கின்ற பொழுது சொல்கின்ற வார்த்தை, கடவுளுக்காக காத்திருக்கின்ற வார்த்தை தான் வந்து மிகவும் முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. அப்பொழுது நம் வாழ்விலும் ஒப்புரவாகி அவரை நாம் பின்பற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? எப்படி இந்த ஊழியர்களைப் போல நாமும் வந்து கடவுளுடைய வார்த்தைக்கு இணங்கி நாம் வந்து செய்வதற்கு தயாராக இருக்கணும்னு சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ முதலாவது பார்த்தது ஒப்புரவாகுதல் காத்திருக்க செய்யும். இரண்டாவது தலைப்பு ஒப்புரவாதல் கவனிக்க செய்யும். முதல்ல பார்த்தது ஒப்புரவாதல் காத்திருக்க செய்யும், இரண்டாவது ஒப்புரவாகுதல் கவனிக்க செய்யும். இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அதிகாரம் யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 7. யோவான் 2 அதில் 7. இதில் பார்க்கும்போது கடவுளின் வார்த்தைக்கு காத்திருந்தவர்களுக்கு இயேசுவின் இசைவு ஒரு நம்பிக்கையை துளிர்க்கிறது. பார்த்தீங்களா? அப்ப என்ன பண்றாருன்னா கடவுள் என்ன பண்றாருன்னா, இதுவரை என்ன பண்ண அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, அவர் என்ன சொல்றாரோ செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாருன்னா கடவுளுடைய நேரம் வருகின்றப்ப அவர் சொல்றாரு, இதில் என்ன பண்ணுங்க, தண்ணியை ஊற்றுங்க, இந்த கற்ஜாடிகளை வந்து என்ன பண்ணுங்க, தண்ணியை ஊற்றுங்கப்பான்னு சொல்றாரு. அப்போ அவருடைய வேலைக்காக அவர்கள் காத்திருக்கின்றாங்க. அப்போ கவனிக்கிறாங்க, கடவுள் என்ன சொல்ல போறாரு, நெக்ஸ்ட் என்ன சொல்ல போறாரு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டு கவனிச்சுட்டு இருக்காங்க, லிசன் பண்றாங்க. அப்போ இதில் பார்க்கும்போது கடவுளின் வார்த்தையை காத்திருந்தவர்களுக்கு இயேசுவின் இசை ஒரு நம்பிக்கையை துளிர்க்கிறது. கடவுள் கூறியது போல அங்கிருந்த கற்ஜாடிகளில் நீர் நிரப்பினார்கள். அப்ப என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா தண்ணியை ஊத்துறாங்க, ஃபுல் பண்ணிட்டாங்க. ஃபுல் பண்ணிட்ட போது இங்கு பார்க்கின்ற பொழுது கடவுள் வார்த்தைக்கு காத்திருந்த அவருடைய செயலை கவனித்து கவனித்திருந்து விஷயம் தெரிந்த மரியாளும் அந்த ஊழியர்களை மாத்திரமல்ல, அவர்களுடன் இந்த கற்ஜாடியில் பயன்படுத்த நீரும் கூட அவருடைய வார்த்தையை கவனித்து நின்றது. இப்போ பார்த்தோம்னா இதுல 3 பேர் மரியாள் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இங்கு பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய வார்த்தைக்கு, கடவுள் சொல்கின்ற வார்த்தையை சொல்வதை கொள்வதை கேட்பதற்காக 3 பேரும் கவனிச்சுட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு காத்திருந்து என்ன கவனிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாருன்னா, 3 பேர் யார் யாருன்னா, மரியாள் இயேசுவின் தாயார், என்னுடைய மகன் அற்புதத்தை எப்படி நிகழ்த்த போறாரு, எவ்விதமாக நிகழ்த்த போறாரு சொல்லிட்டு என்ன பண்ண காத்திருக்கின்றாங்க. அடுத்தபடியாக அந்த ஊழியக்காரர்கள் தண்ணியை ஊற்ற சொல்றாரு சொல்லிட்டு ஓகே நம்ம தண்ணியை ஊற்றுவோம்னு சொல்லிட்டு என்ன தண்ணியை ஊற்றுறாங்க. மூன்றாவது இந்த கற்சாடி, என்னை வச்சு ஏதோ பண்ண போறாங்க, என்னை வந்து என்ன பண்றாங்க, என்னை வச்சு ஏதோ பண்ண போறாங்க, எனக்கு வந்து ஒரு புத்துயிர் கிடைக்க போகுது, நான் இவ்வளோ நாளாக வந்து என்ன பண்ணேன், அவன் அந்த இருந்த இவ்வளோ நாளாக வந்து என்னை எப்படி பயன்படுத்தாங்க, இப்போ என்னை எப்படி பயன்படுத்த போறாரு இந்த கடவுள் தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, 3 பேரும் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி எனில் யோவான் 2:6 கூறியது போல, அந்த கர்ஜாடியை பற்றி நம்ம பேசுகின்ற போது, ஏன் அந்த கர்ஜாடி நம்ம சொல்ல மனிதர்கள் ஓகே, கர்ஜாடி எப்படி வெயிட் பண்ணிருக்குன்னு பார்த்தா, அந்த கர்ஜாடியுடைய நிகழ்வு யூதர்கள் வந்து குறிப்பாக வந்து யூதர்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த கர்ஜாடிகளை வந்து அவருடைய முறைமையின்படி, யூதர்களின் பாரம்பரிய முறைமையின்படி அவர்கள் எவ்வித சடங்குகளில் ஈடுபடுவதற்கு முன்னும், ஏதாவது ஒரு சடங்குகளை ஈடுபடுவதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அதன் முகப்பு பகுதியில் அவங்க எங்கே ஏதோ இது இருக்குன்னா அதனுடைய முகப்பு பகுதியில் என்ன பண்ணுவாங்க, ஒரு கர்ஜாடியில் வந்து என்ன பண்ணுவாங்க, நீரை ஊற்றி வச்சிருப்பாங்க, நீர் நிரப்பி வைப்பார்கள். அவர்கள் உள்ளே செல்வதற்கு முன் தங்களை சுத்திகரிப்பின் முறைமையின்படி இதை பயன்படுத்துவார்கள். அப்போ அவங்களுடைய கை கால்கள் அலம்பிட்டு தான் அவங்க வந்து உள்ளே போவாங்க. அந்தளவுக்கு வந்து தூய்மையான இருப்பதற்கு வந்து இதை வந்து அவர்கள் இந்த சுத்திகரிப்புக்காக வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க அந்த கர்ஜாடிகளை. எப்படி நம்மளுடைய காலகட்டங்கள்லேருந்து நம்ம வெளியிலிருந்து வீட்டுக்குள் வருகின்ற பொழுது பெரியவங்க சொல்லுவாங்க, வெளியில் வரும்போது வெளியே கை காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு வா, உள்ள அப்படியே நேராக வராத, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா, உள்ள கை காலெல்லாம் கழுவிட்டு வான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் அதே மாதிரி அந்த காலத்துலேயே வந்து பயன்படுத்து. காரணம் என்னன்னா, அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து தூய்மையோட எந்த விதமான கிருமி எதுவும் இல்லாமல் தூய்மையுடன் வருவதற்காக அந்த இடத்தை வந்து பரிசுத்தப்படுத்த வராங்க. அப்போது இவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக அவருடைய கை கால்களை தூய்மைப்படுத்துவதாக பயன்பட்ட பொருளை கடவுள் இப்போ என்ன மாத்துறாருன்னா, திராட்சை ரசத்தை அதில் தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றுவதால் யாரெல்லாம் அவர்கள் கை கால்களை மட்டும் கழுவினாங்களோ அவங்களை இப்போ என்ன பண்ணுறாங்க, அதையே வந்து அவங்க குடிக்கின்ற அந்த தொட்டியை வந்து அங்கே பயன்படுத்தி அங்கே குடிக்கின்றபடியாக ஒரு சூழலை ஏற்படும். அந்த ஜாரை வந்து அவர் பயன்படுத்தி குடிக்கின்றபடியாக ஒரு சூழலை மாற்றுகின்றார். ஆகவே இதை எடுத்துகிட்டு போனது யாருக்குமே தெரியாது, உண்மையிலே தண்ணி எங்கேருந்து வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ என்ன பண்ணார், கடவுள் இதை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் தான் ஈடுபடுகிறார். அப்போ இங்கே கவனிக்கணும், எப்படி நமது காலகட்டம் நாம் எப்படி வெளியிலிருந்து வீட்டுக்கு செல்வதற்கு முன் கை கால்களை அலம்பி சுத்தம் செய்து உள் நுழைகிறோமோ அது போல அவர்கள் செய்தனர். நாம் பயன்படுத்தப்படும் பாத்திரம் மற்றும் தண்ணீரை குடிக்கவோ சமைக்கவோ. இப்போ எப்படின்னா, நம்ம வந்து பாத்திரத்தை வந்து ஒரு பக்கெட்டில் வச்சிருப்போம், பக்கெட்டில் இருக்கும், அந்த தண்ணியை வச்சு நம்ம சமைக்க மாட்டோம், ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம், மற்றபடி நம்ம மற்றதுக்கு பயன்படுத்துவோம் தவிர நம்ம வந்து தண்ணீரை குடிக்கவோ சமைக்கவோ நம்ம பயன்படுத்த மாட்டோம். அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பண்ணாங்க, அந்த தண்ணீர் வந்து வேறு எதுக்கும் பயன்படுத்தாமல் வச்சிருந்துக்கலாம். ஆனால் கடவுள் இங்கே என்ன பண்றாருன்னா அந்த ஒரு நிலையை மாற்றுகிறார், ஒரு சூழ்நிலையை மாற்றி அதில் என்ன பண்றாருன்னா தண்ணீரை வந்து திராட்சை ரசமாக மாற்றி கொண்டு வர்றாரு. அப்போ அந்த திராட்சை ரசம் யார் என்று பார்த்தால் கடவுளுடைய ரத்தம்.
கடவுளுடைய ரத்தத்தை பானம் பண்ணும்படியாக மாற்றிருக்கிறார். அப்போ அது வந்து தூய்மைப்படுத்திருக்கிறார். கடவுள் என்ன பண்ணியிருக்கிறார், அந்த இடத்த அந்த கற்ஜாடியை வந்து தூய்மைப்படுத்தி, எப்படி அது வந்து ஒரு சுத்திகரிப்புக்கு பயனுள்ளதாக இருந்ததோ அது நம்முடைய உள்ளங்களை சுத்திகரிப்பதற்கு, நம்முடைய எண்ணங்களை சுத்திகரிப்பதற்கு அது பயனுள்ளதாக மாற்று. அப்போ நமக்குள்ள இருக்கிற அழுக்கான எண்ணங்களை நாம் கலைத்து போட்டுவிட்டு நாம் கடவுளிடத்தில் வருவதைப் போல, எப்படி இந்த கற்ஜாடி என்னதான் அதனுடைய அசுத்தங்களை அனைத்தையும் மற்றொரு அசுத்தங்களை நீக்கினாலும் அதை யார் எடுத்தும் உள்ள வச்சு தண்ணி குடிக்க போவதில்லை, அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கடவுள் என்ன பண்றாருன்னா பிரித்தெடுத்து அது என்ன பண்றார், தன்னை வந்து முழுவதுமாக மாற்றுகின்றார், அதனுடைய நிலையையே மாற்றுகின்றார். இப்போ அது என்ன பண்ண, ஒரு புனிதமான ஒரு தூய்மைக்கான ஒரு சின்னமாக இருந்த அந்த பொருளானது இன்று அது புனிதத்துக்கான சின்னமாக மாறியது. அப்போ ஏன்னா அது வந்து திராட்சை ரசம் வந்தது, அற்புதம், கடவுளுடைய அற்புதம் வந்து அது அந்த ஜாடி மூலமாக நிறைவேறியதால் அது வந்து மிகவும் வந்து அனைவராலும் போற்றுதலுக்குரியாக இருக்கு. எனவே இப்பொழுது உள்ள நிலைமை அற்பமாக தெரிந்தாலும் அதே போல் நம்முடைய வாழ்வுல கூட இன்னைக்கு என்ன பண்ணுவோம், ஒரு அற்பமா தெரியாச்சே, யாருமே இல்லாம அனாதைகளா இருக்கலாம், ஐயோ நமக்குன்னு யாருமே இல்லையே, எனக்கு வந்து ஏங்கி தவிக்கலாம், எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் கடவுள் வந்து நம்மளை இந்த கற்சாடிகளாக பார்க்கின்றார். எப்படி இந்த கற்சாடியை வந்து எப்படி அவர் பயனுள்ள பொருளாக, ஒரு தூய்மையுள்ள பொருளை புனித பொருளாக மாற்றினாரோ அதுபோல் நம்மையும் மாற்றுவதற்கு தகுதியுள்ளவர்கள். ஆம், நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த கற்சாடி எப்படி வந்து அதை முழுவதுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்ததோ அதனுடைய விளைவு அது புனிதப்பட்டது, தூய்மையிலிருந்து புனிதப்பட்டது. எப்படி அந்த ஊழியர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பணிவிடைக்காரர்கள் வந்து கடவுளுடைய வார்த்தைக்கு அவங்க செவி கொடுக்காம கூட போயிடலாம், என்னப்பா என்ன தண்ணி வந்து எப்படி திராட்சை ரசமாக மாறி இருக்குன்னு சொல்ல அவர்கள் ஒருவேளை கேட்டிருந்தால் அது நிரம்பி இருக்காது. ஆனால் அவர்கள் கேட்காமல் அவர்கள் சொன்ன மாத்திரத்தை நீர் நிரப்பியதன் விளைவு, கீழ்ப்படிதலின் விளைவு, அவர் சொன்ன வார்த்தையை கவனித்ததின் விளைவு ஒரு பெரிய அதிசயத்தை காணப்பட்டது. தன்னுடைய மகனால் நிகழ்த்த முடியும் என்று தன் தாயை வந்து தன்னுடைய மகன் மீது வைத்த நம்பிக்கை அது சற்றும் குறையாதபடி தன் தாயின் மீது வைத்த மகனுடைய நம்பிக்கை இங்கு அழகாக நிறைவேற்றுகிறார். ஆக இங்கு பார்க்கின்ற பொழுது கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார், ஒப்புரவாகுதலை நாம் வந்து என்ன பண்றோம், காலங்களில் நாம் சிந்திக்கின்ற பொழுது என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று கடவுள் சொல்கின்ற பொழுது நாம் அதற்கு கடவுளுடைய வேலைக்கு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? ஒருவேளை அன்புக்குரியவர்களே, கடவுள் இன்றைக்கு வருவதாக இருந்தால், அவருடைய வேலை இன்று வருவதாக இருந்தால் நாம் எப்படிப்பட்ட சூழல் இருக்கணும்? குறிப்பாக இந்த லெந்து காலங்களில் நாம் வாழ்கின்ற நாம் இப்பொழுது நம்ம எந்த விதத்தில் நாம் வந்து ஒப்புரவாகி கடவுளுடன் இணைவதற்கு நாம் தகுதியுடன் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது தலைப்பு, ஒப்புரவாகுதல் கவர்ந்திழுக்க செய்யும். முதல்ல பார்த்தது ஒப்புரவாகுதல் காத்திருக்க செய்யும், இரண்டாவது பார்த்தது ஒப்புரவாகுதல் கவனிக்க செய்யும், மூன்றாவது ஒப்புரவாகுதல் கவர்ந்திழுக்க செய்யும். இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரம் யோவான் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 11, இரண்டு வசனங்கள் 10, 11. இங்கு நம்ம பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய வார்த்தைக்கு வந்து நம்ம கட்டுப்படுத்தி நடந்ததுனால ஒரு அதிசயத்தை நம்ம வந்து கண்டார்கள். இங்கு அற்புதத்தை ருசி பார்த்த பந்தி விசாரிப்புக்காரனும் இதை நேரில் பார்த்த அவரின் சீடர்களும் அவரின் அற்புதத்தினாலே கவர்ந்திழுக்கப்பட்டு கடவுளிடம் விசுவாசம் வைத்தார்கள். இப்போ அங்கே பார்க்கின்ற பொழுது என்ன பண்றாருன்னா, இந்த திராட்சை ரசம் வந்து பகிரப்படுகிறது. இதை வந்து என்ன பண்றாரு, போய் பணிவிடைக்காரர் போய் என்ன பண்றாங்கன்னா அந்த பந்தி விசாரிப்புக்காரர் கொடுக்குறாங்க. அவர் வந்து டேஸ்ட் பண்றாரு. டேஸ்ட் பண்ற போது என்ன பண்றாருன்னா பார்த்துட்டு, என்னப்பா இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இவ்வளோ நேரம் எங்கே வச்சுட்டு இருந்தீங்க இந்த ரசத்தை? இவ்வளோ எப்பவுமே வந்துட்டு நம்ம ப்ரொசீஜர் படி நம்ம நல்ல ரசத்தை வந்து முன்னாடி கொடுப்போம், ஒன்றுமே இல்லாத வந்து பின்னாடி தான் கொடுப்போம், ரொம்ப டேஸ்ட் கம்மியாக இருந்தால் பின்னாடி கொடுப்போம். ஆனால் நீ என்ன பண்ண, நல்ல ரசம் இதுவரையும் வச்சிருக்க கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, போயிட்டு அங்கே வந்து மணவாளி போய் வாழ்த்துறாரு, மாப்பிள்ளையை போய் வாழ்த்துறாரு. நீ பெரிய ஆள்பா, நீ இந்த அளவுக்கு நீ வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு மணவாளனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லிட்டு அவர் தலையும் புரியாம வாழும் புரியாம யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ நம்மளுடைய வாழ்வை கூட என்ன பண்றாருன்னா, நம்ம எதிர்பாராத சந்தோஷங்களை வந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அப்போ இங்க பார்க்கின்ற பொழுது கவர்ந்து இருக்குது. இந்த எப்படின்னா இந்த அற்புதம் நடந்ததன் விளைவு பார்த்தோம்னா, எங்க அற்புதத்தை ருசி பார்த்த பந்தி விசாரிப்புக்காரன், இதை நேரில் பார்த்த அவருடைய சீடர்கள். பந்தி விசாரிப்புக்காரன் ரொம்ப ஆச்சரியப்படுறார், எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விதமான ஆச்சரியம். ஆனால் இதை நேரில் பார்த்த சீடர்கள் இருக்காங்க பாரு, அவங்க என்ன பண்ணா விசுவாசம் வைக்கிறாங்க. ஆஹா, நம்ம கடவுள் வந்து இந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லானவரான்னு சொல்லிட்டு என்ன பண்ணா இன்னும் அவர் மேலே வந்து அதிகமான விசுவாசத்தை வந்து கொடுக்கும்படியாக அவர் தள்ளப்படுகிறார். இங்கு அற்புதத்தை ருசி பார்த்த பந்தி விசாரிப்புக்காரனும் இதை நேரில் பார்த்த அவருடைய சீடர்களும் அவருடைய அற்புதத்தினால் கவர்ந்திழுக்கப்பட்டு கடவுளின் மீது விசுவாசம் வைத்தார்கள். அப்போ வாழ கூட பண்ணாங்க. அதே மாதிரி வந்து நிறைய கடவுள் நமக்கே தெரியாம நிறைய விஷயம் பண்ணியிருப்பார். நம்ம நினச்சிருப்போம், ஐயோ நம்ம வந்துட்டு நினச்சிட்டு இருப்போம், ஐயோ இந்த எக்ஸாம் எதுனா ஃபெயில் ஆகிடும் போட்டு. ஆனால் கடவுள் நமக்கே தெரியாம என்ன பண்ணுவாருன்னா பாஸ் வந்துருக்கு. நம்ம வந்து அந்த வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமா தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் கடவுள் நமக்கே தெரியாமல் என்ன பண்ண ப்ரொமோஷன். அப்போ என்ன பண்ணோம்னா எப்படி நடந்துச்சு என்று பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சிறு நம்மளுடைய வாழ்வு வந்து கடவுளுடைய இசைவு இருந்தது விளைவு தான் கிடைக்கப்பட்டது. அப்போது கடவுளை நாம் கவர்ந்து இழுப்பதற்கு நாம் எவ்விதத்தில் தயாராக இருக்கின்றோம்? கடவுளை நாம் அவர் நம்மை வந்து கவர்ந்து இழுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்கணும். அப்போது கடவுளை வந்து நாம் கவர்ந்து இழுக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? உண்மையிலேயே வந்து நம்ம பண்ண வேண்டியதுன்னா கடவுளுக்காக வாழ்வது தான் ஒப்புரவாகும். நம்ம எந்த விதமான தப்பு எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணோம், மன்னித்து நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய உறவு முறைகளையும் சரி, நம் நண்பர்கள் மத்தியும் சரி, சுற்றத்தார் மத்தியும் சமூகத்தையும் சரி, நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு விதமான கலக்கத்தோடவே வாழாமல் என்ன பண்ணோம், ஒரு சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் வாழ்கின்ற பொழுது கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் கூட இந்த கற்ஜாடிகளைப் போலவும் கற்ஜாடிகளில் முன்னிருந்த தண்ணீரை போலவும், நம்ம கற்ஜாடியை பார்த்தோம், தண்ணீருடைய நிலைமை பாருங்க. அதையும் அதே மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த கற்ஜாடியில் இருந்த தண்ணீரை வந்து எல்லாரும் என்ன பண்ணாங்க, எடுத்து கால் கழுவுறதுக்கும் கை கழுவுறதுக்கும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இதனுடைய நிலைமை அதை என்ன பண்ணுறாங்க, எடுத்து குடிக்கிறாங்க. குடிச்சு டேஸ்ட் அதனுடைய ருசியை உணர்றாங்க. அப்போ இவ்வளோ நாளாக வந்து அதனுடைய ருசி தெரியாமல் என்ன பண்ணாங்க, அதனுடைய ருசி தெரியாமல் என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து பயன்படுத்திட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன கடவுளுடைய வார்த்தை அது அதனுடைய கடவுளுடைய வார்த்தை வந்து அதனுடைய உடலில் தண்ணீர் மீது விழுந்தது. தண்ணீர் கடவுளுடைய வார்த்தை வந்து அந்த தண்ணீருக்கு சென்றதுனால என்ன பார்த்தா அது மாறி போச்சு, அதனுடைய நிலையை மாறி போச்சு. கடவுள் வந்து அந்த தண்ணீரையும் மாற்றிட்டார். நல்ல ருசியுள்ள ஒரு திராட்சை ரசத்தை கொடுத்தார். முன்பு குடிச்சது கூட அதிகமான டேஸ்ட் இல்லை. அவர் வந்து சொல்லியிருக்க மாட்டார். பந்தி விசாரிக்காரன் என்னப்பா கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா அவர் இன்னும் கூட கொண்டாந்து வந்திருக்கலாம். அப்படின்னா அர்த்தம் இதுக்கப்புறம் வரப்போதெல்லாம் வந்து சரியா இருக்காது, எல்லாம் தண்ணி மிக்ஸ் அப்போ தான் வரும், நம்ம வந்து இந்த ப்ரொபோஷன் மட்டும் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் ரெடியாக இருந்தது. ஆனால் குடிச்சு பார்த்தா அதுதான் ப்ரொபோஷன் பார்த்தா 100% 200% இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ணாரு, அவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டார், என்ன இது இவ்வளோ நேரம் எங்கேயா வச்சுட்டு இருந்தீங்கன்ற மாதிரி அவர் வந்து கொஸ்டின் கேட்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்வில் கூட கடவுள் வந்து இரட்டை மடங்கான அதிசயங்களை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். அதுக்கு நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா? இங்கு பார்க்கும்போது இந்த கற்ஜாடிகளானது வெளியில் அவர்களை உடலை சுத்தம் செய்ய பயன்படுத்தியது. இன்று தேவனுடைய வார்த்தையால் அது தூய்மையாக்கப்பட்டு அவர்கள் முன்பு பருகியதை விட அதிக சுவையதான் சொல்ல அதிக சுவை உள்ளதாயும் மகிழ்ச்சியை தருவதுமாய் மாறியது. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாச்சு. நல்ல ரசம் குடிச்சப்பா. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில போயிட்டு பார்க்குறப்ப நான் மேரேஜ் போயிருந்தேன்பா, இந்த கணவர் மேரேஜ் போயிருந்தேன்பா, நல்ல டேஸ்டான ரசம் கொடுத்தாங்கப்பா, நல்ல திராட்சை ரசம் கொடுத்தாங்க சொல்லிப்பா. எனவே இது போல நமது வாழ்க்கையில் கூட அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். அநேக பிரச்சனைகள் இருந்தாலும் கடவுளின் நேரத்திற்கு காத்திருந்து, அவருடைய நேரத்துக்கு காத்திருந்து, கடவுளை சொல்றாருல, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. அப்போ அவருடைய நேரத்துக்கு நாம் காத்திருக்கணும். அப்போ கடவுளுடைய நேரம் எப்போ வரும்? நாம் ஒப்புரவாகணும். எப்படி ஒப்புரவாக முடியும்? அவருக்காக நம்ம காத்திருக்கணும். காத்திருந்து அவருடைய வசனத்தை நாம் கவனிக்கணும். நம்ம கொடுத்திருந்த அதிகார வசனங்களை நம்ம ஒழுங்காக படிக்கணும். ஆலயத்தில் நம்ம கொடுக்கின்ற மெசேஜ் நல்லபடியாக நம்ம கவனித்து அதனால் நம்ம என்ன பண்ணோம், கடவுளை நாம் கவர்ந்து இழுக்க வேண்டும். கடவுளுடைய பந்தியில வந்து நம்ம இணைக்கணும். கடவுளை வந்து நம்முடைய வாழ்வில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். கடவுளை நாம் முழுமையாக ஏற்றுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நாம் கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது கடவுள் நம்முடைய செயல்களை பார்த்து அவர் நம்மை கவர்ந்து இழுக்கப்பட்டு நம்மை வந்து அவருடைய மந்தையில் இணைத்துக் கொள்வார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் ஒருவரும் கெட்டுப்போவது கடவுளுக்கு விருப்பமான காரியமே அல்ல. அனைவரையும் வந்து அவர் ஒன்றிணைக்கின்ற தேவன், ஒன்றுபடுத்துகின்ற தேவன், ஒற்றுமையுடன் சேர்த்து நடக்கும்படியாக கற்றுத்தருகிற தேவன் நம்மை விட்டு விடுவாரோ? அதற்கு நாம் எவ்விதத்தில் தயாராக இல்லோம் என்று சிந்தித்து பார்க்கலாம். ஆகவே ஒப்புரவாகுதலின் காலம்கடவுளின் நேரத்திற்கான காலம். அந்த கடவுளின் நேரத்திற்கான காலத்திற்கு நாம் எவ்விதத்தில் தயாராக இருக்கின்றோம்? அவருக்காக நாம் காத்திருக்க தயாராக இருக்கின்றோமா? அவருடைய வார்த்தைகளை கவனிக்க தயாராக இருக்கின்றோமா? அதனால் அவருடைய அற்புதங்களை பார்த்து, அவருடைய அதிசயங்களை பார்த்து நாம் கவர்ந்திழுக்கப்பட்டு அவரை முழு பலத்துடன் முழு சிந்தையுடன் அவரை நாம் பற்றி கொண்டு வாழ்வதற்கு தயாராக இருக்கணும் சிந்தித்து பார்க்கணும். இப்படி நம்முடைய வாழ்வில் செய்கின்ற பொழுது நம்மை மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களிலும், நம்முடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு ஒவ்வொருவரையும் கடவுள் ஆசீர்வதிப்பதற்கு சிறிதும் சந்தேகமே இல்லை. ஜெபிப்போம். எங்கள் தாயும் தந்தையுமாக இறைவா, அந்த நாளை காணும்படியாக கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். தேவரீர் அனாதி தீர்மானத்தின்படி இப்பொழுதும் ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற ஒரு அரிய ஒரு வாய்ப்பிற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே இதோ ஜெபிக்கும்படியாக இப்பொழுதும் ஆண்டவரே தியானிக்கும்படியாக கொடுத்த தலைப்புகளை ஏசப்பா உம்மை அன்பில் பாதுகாக்கும் நீரை பொருட்படுத்துங்க, வழிநடத்துங்க, பாதுகாக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.